கொழும்பிலிருந்து துருக்கி நோக்கி புறப்பட்ட விமானம் நடுவானில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 2 மணி நேரம் வட்டமடித்து பாதுகாப்பாக தரையிறக்கம். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து 202 பயணிகளுடன் துருக்கி நோக்கி புறப்பட்ட விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நள்ளிரவு மீண்டும் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டுள்ளது. TK 733 இலக்கமுடைய குறித்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதன் தரையிறங்கும் சக்கர பகுதியில் கோளாறு ஏற்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு விமானியின் சாதுரியத்தால் பாதுகாப்பாக மீண்டும் தரையிறக்கப்பட்டது. மாத்தளை பிரதேசத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கச் சென்ற namal MP ஆவேசத்துடன் பேசிய இளைஞனை அன்பாக அணைத்து அறிவுரை கொடுத்த நாமல், குறித்த பகுதியில் பாதுகாப்பான காணிகளை அடையாளம் காண்பதில் முறைகேடுகள் நடப்பதாக குற்றம் சாட்டி இளைஞன் ஒருவர் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இளைஞரை தனியாக அழைத்து அவரிடம் அமைதியாக பேசிய நாமல், உங்களது அரசியலை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், எனது அரசியலை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த மக்களை மாதக்கணக்கில் முகாம்களில் வைத்திருக்க முடியாது. முதலில் அவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை தேட வேண்டும். அரசாங்கம் அல்லது ஜனாதிபதி மீது ஏதேனும் குறைகள் இருந்தால் அதனை பாராளுமன்றில் பேசலாம். மக்கள் துயரத்தில் இருக்கும் வேளையில் வாதிடுவதற்கான இடமல்ல என்று சுட்டிக்காட்டியுள்ளார். நாமலின் விளக்கத்தை ஏற்றுக்கொண்ட அந்த இளைஞர் பின்னர் தனது ஆவேசத்தை குறைத்துக் கொண்டுள்ளார்.
බේරගන්න බෑ. මේකට වග කියන්න ඕනේ කවුද කියන එක අපි තේරුම්කාරක සභාවක් දාලා අහන්නකෝ අහන්නකෝ දැන් වාගේ මං අහන් හිටියනේ බං. දැන් මම කියන දේ අහන් ඉඳපන්කෝ. පොඩ පුරුදු වෙන්කෝ ඒක. හිනා වෙන්න එපා ඉතින්. මම ඇත්ත කියන්නේ අපේ දැන් පාර්ලිමේන්තුවේ තේරුම්කාරක සභාවක් දාලා වගකීම් පැහැර හැරියද නැද්ද කියන එක අපි හොයමු. හරි? ඒක ඔයාලට දැන් නිගමනයට එන්න බෑ, මට එන්න බෑ. රයිට්? මගේ මේ අහන්න කොල්ලෝ, මගේ දේශපාලනය වෙනස්. මම එක එකාට චෝදනා කරන්නේ නෑ මම. චෝදනා කරනවා නම් චෝදනා ඕන තරම් තියෙනවා. දැන් අද දැක්කනේ ඇඹිලිපිටියේ ගංජා හේනේ කතාව. මම ඒක කිව්වේ නෑනේ මේ මීඩියා එකේ. දැන් මේ මීඩියා කතාව වොයිස් කට් එක ගහනකොට මම ඇඹිලිපිටියේ කතාව කිව්වද? නෑ. ළමයි දෙන්නෙක් මැරලා ඉන්නවා IDH එකේ බෙහෙත් විස වෙලා. ඒ ගැන මම කතා කරාද? නෑ. ඇයි ඒ? ඒ කතා කරන තැනක් තියෙනවා. ඒ කතා කරන්නේ මෙතන නෙමෙයි. හරි? දැන් මෙතන මේ මිනිස්සුන්ව ගෙවල් වලට යන පස්සේ අපි ඉස්සලා බේරගමු. හරි? ඒක කරාම අපි දෙපැත්තේ දේශපාලනය කරමු. හරි?
வவுனியா குளுமாட்டுச் சந்தியில் இன்று காலை பான் விற்பனை செய்யும் முச்சக்கர வண்டி மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து. ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. வீதியில் நின்ற கட்டாக்காலி மாடுகளே இந்த விபத்திற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது.
மண் சரிவுக்குள் இருந்து வெளியே வந்த ஒற்றைக்கால் பதட்டத்துடன் மீட்டெடுத்த மீட்புக் குழுவினர். கொத்மலை இறம்பொடை பகுதியில் பாரிய மண் சரிவில் சிக்கிய பெண் ஒருவருடையது என சந்தேகிக்கப்படும் காலின் ஒரு பகுதி இன்று கண்டுபிடிப்பு. மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் மண்ணுக்குள் கால் ஒன்று புதைந்திருப்பதாக அப்பகுதி மக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் குறித்த கால் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் சிக்கிய 27 பேரின் சடலங்கள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளதுடன் மேலும் 21 பேர் காணாமல் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக ஜெர்மனி மற்றும் லக்சம்பர்க்கில் இருந்து சிறப்பு சரக்கு விமானம் இலங்கையை வந்தடைந்தது. போயிங் 747-400 சரக்கு விமானம் மூலம் 5 மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள 69,000 கிலோகிராம் அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி வந்த விமானம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அதிகாலை தரையிறங்கியது. இதில் கூடாரங்கள், மெத்தைகள், சமையலறை பாத்திரங்கள் மற்றும் நீர் சுத்திகரிப்பு உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான பொருட்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் இன்றைய அமர்வில் குழப்பம். திண்ம கழிவகற்றல் செயற்பாடுகள் சரியாக மேற்கொள்ளப்படவில்லை. பழைய பூங்கா வளாகத்தில் உள்ள விளையாட்டு அரங்கை அமைக்க வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண மத்தியிலே ஹாஸ்பிட்டல் ரோட் ஆஸ்பத்திரி வீதியிலே சிங்கள மகா வித்தியாலயம் என்று முன்பு அடையாளப்படுத்தப்பட்டிருந்த இப்போது அந்த மகா வித்தியாலயம் இல்லாமலே போயிருக்கின்ற ஒரு இடத்திலே பாரிய ராணுவ முகாம் ஒன்று இன்றும் நிறுவப்பட்டிருக்கின்றது. அந்த இடம் இந்த இந்த உள்ளக விளையாட்டரங்குக்கு பொருத்தமான ஒரு இடம்.
ஓட்டையும் கட்டாயம் கொடுக்கத்தான் வேணும். கரங்கொட்டியார் மேலதிக நேரமாக அது கட்டாயம் கொடுத்தே ஆகணும். இதற்கு மேலதிகமாக அவர்கள் களைப்பென்றால் ஒரு கட்டில் போட்டார் நல்ல நித்திரை பண்ணிட்டு தேவையாட்களும் செய்து கொண்டிருப்பார்கள்.
யாழ்ப்பாணத்தின் பழைய பூங்கா பிரதேசத்தில் கட்டுமானங்களை அமைப்பதை தடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு பிரேரணை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த பிரேரணை முன்மொழிஞ்சு வழிமொழிய ஆரம்பித்த சந்தர்ப்பத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த நாங்கள் 10 உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்திருந்தோம். அந்த வெளிநடப்பு செய்ததுக்கு நாங்கள் சொன்ன பிரதானமான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பழைய பூங்கா பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட இருக்கின்ற ஒரு கட்டுமானம் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு இப்போ தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதன் மேலான விசாரணைகள் எதிர்வரும் 19ஆம் தேதி தொடக்கம் நடைபெற இருக்கின்றது. இவ்வாறு நீதிமன்றத்திலே ஒரு தடை விதிக்கப்பட்டு ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கின்ற பொழுது அது தொடர்பாக பேசுவது என்பது நாங்கள் நீதிமன்றத்துக்கு அவமதிப்பதாகவோ அல்லது அந்த தீர்ப்பினை அவமதிப்பதாகவோ கருதுகிறோம்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை ஜனாதிபதி நிதியத்திற்கு வழங்கிய நுவரெலியா மாவட்டம் லிந்துலை தோட்ட தொழிலாளர்கள். தாம் உழைப்பது சிறிய தொகையாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனமே பெரிது. தோட்ட தொழிலாளர்களின் செயற்பாட்டுக்கு குவியும் பாராட்டுகள்.
தோட்ட மக்கள் தொழிலாளர்கள், அரச உத்தியோகத்தர்கள், முச்சக்கரவண்டி சாரதிகள், விவசாயிகள் அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் ஜனாதிபதி எடுக்கும் நல்ல முயற்சிகளுக்கு எங்களின் பங்களிப்பை நாங்கள் முழுமையாக வழங்குவோம் என்று இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மட்டக்களப்பில் வீதியோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் திடீர் தீப்பரவல். எனினும் அங்கிருந்த வர்த்தகர்கள் மற்றும் மக்கள் ஒன்று கூடி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர்.
இவர் வீடியோ எடுத்தா பாருங்களேன், வீடியோ எடுக்கிறத மனுஷன் ஆட்டோ லட்சக்கணக்கில் 10 வீடியோ எடுக்க.
வவுனியாவில் விவசாயிகளுக்கு வழங்கப்படவிருந்த தரமற்ற திரவ உரம் கண்டுபிடிக்கப்பட்டு மண்ணில் ஊற்றி அளிப்பு. வவுனியா நீதவான் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட உத்தரவிற்கமைய 5500 லிட்டர் தரமற்ற உரம் அளிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் வவுனியா இரட்டை பெரிய குளம் பகுதியில் கைப்பற்றப்பட்ட இந்த தரமற்ற உரம் ஒரு வருடம் கழித்து சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் நேற்று மாலை வவுனியாவின் பம்பைமடு பகுதியில் அளிக்கப்பட்டுள்ளது. சீன மக்கள் குடியரசின் தேசிய மக்கள் காங்கிரஸ் உப தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இன்று சந்தித்துள்ளார். டித்வா புயலால் எதிர்கொண்டுள்ள சவால்களை தோற்கடித்து இலங்கை மக்களின் அன்றாட வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாக உபதலைவர் வாங் டோங்மிங் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சீன மக்களின் குடியரசின் தேசிய மக்கள் காங்கிரஸ் உப தலைவர் வாங் டோங்மிங் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய போது குறித்த விடயங்களை முன்வைத்துள்ளார்.